தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் காண குரல் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு தெரிந்து வினையாடல் குறள் எண் ஐநூற்றி பதிமூன்று அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்பும் நன்குடையான் கட்டிய தெளிவு ஐயா நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன இது காலக்கொருள் அன்பு அறிவு தெளிவு தெ ஆகிய நான்கு குணநலன்களையும் நிலையாக பெற்றிருப்பவனை நல்லவன் என்று கொள்ளலாம் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு நல்ல மனிதன் என்பதற்கான குணங்கள் என்பது அன்பு அறிவு தெளிவு எதிர்பார்க்கும் ஆசை இல்லாமையே ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்